வணக்கம், இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சில் ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கு தொடுநரின் புதிய நகர்வுகள் உலகில் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அந்த அதிர்வுகளுக்கும் ஈழத்தமிழினம் கோரும் நீதிக்கும் இடையிலான தொடர்புகளை மையப்படுத்தியும் ஈரானிய நிலவரங்களை மையப்படுத்தியும் விடயங்கள் காத்திருக்கின்றன. உனது நண்பன் யார் என சொல், நீ யார் என சொல்கிறேன் என ஒரு மரபு தொடர் இருக்கின்றது. அந்த மரபு தொடர் சுட்டி காட்டுவது போலவே இஸ்ராயலின் சிந்தனை, அதன் குணம், அதன் செயல்கள் போன்ற விடயங்களில் நட்பாக இருக்கும் அமெரிக்காவுக்கு ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் புதிய நகர்வில் மூக்குக்கு மேலே சீற்றம் வந்துள்ளது. காசா மீதான போர்க்குற்றங்களை மையப்படுத்தி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதன் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் ஆகியோரையும் ஹமாஸின் காசா தலைவர் யஹ்யா சின்வார், ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் அதன் இராணுவ பிரிவு தலைவர் முகமது டெஃப் ஆகியோரையும் கைது செய்வதற்கு அரஸ்ட் வாரண்ட் எனப்படும் கைது ஆணைகளை பெறுவதற்கு அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கு தொடுநர் விண்ணப்பங்களை செய்த நிலையில் அமெரிக்காவின் சீற்றம் உடனடியாகவே வெளிப்பட்டுள்ளது. ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநர் தற்போது தனது தரப்பிலிருந்து இவ்வாறான கைது ஆணைகளுக்கு விண்ணப்பித்துக் கொண்டாலும் கைது ஆணைகளை பிறப்பித்துக் கொள்ள போதுமான ஆதாரங்கள் உள்ளனவா என்ற விடயத்தை ஆய்வு செய்வது அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதிகளை சார்ந்தது. அவ்வாறான ஆய்வுகளின் பின்னர் குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதிகளே இது தொடர்பான இறுதி முடிவை எடுத்து தமது தலைமை வழக்கு தொடுநர் கோருவது போல கைது ஆணைகளை பிறப்பிப்பதா இல்லையா என்பதில் இறுதி முடிவை எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளின் இவ்வாறான முடிவுகள் வர முன்னரே அதன் தலைமை வழக்கு தொடுநரின் நகர்வின் மீது இஸ்ரேலுக்கும் அதன் பங்காளிகளுக்கும் கடுமையான சீற்றங்கள் உருவாகியுள்ளன. இவ்வாறு ஹமாஸ் போன்ற பயங்கரவாத அமைப்பு ஒன்றுடன் அவன் முக்கிய பங்காளி நாட்டின் பிரதமர் மற்றும் அதன் பாதுகாப்பு அமைச்சரை ஒரே தராசில் வைத்து அனைத்துலக நீதிமன்றம் நோக்கிக் கொள்ள முடியும் என கண்டனத்தை வெளியிடும் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் ஐசிசியின் நகர்வுகளை கராராக கண்டித்துள்ளார். ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநர் கரீம்கான் நீதிமன்ற நீதிபதிகளிடம் கைது ஆணைகளுக்கான அனுமதியை கோரி விண்ணப்பித்ததும் பைடனின் இந்த கண்டனம் சுவற்றில் அடித்த பந்தாக அமெரிக்காவிலிருந்து வெளிப்பட்டுள்ளது. ஆனால் ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநரோ இந்த கைது ஆணைகளின் விடயத்தில் யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என குறிப்பிடுகின்றார்.
அத்துடன் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் சுதந்திரத்தை israel மற்றும் அதன் சில மேற்குலக பங்காளி நாடுகள் கேள்விக்கு உட்படுத்தும் குற்றச்சாட்டுகளையும் அவர் நிராகரித்தார். அத்துடன் இவ்வாறான கைது ஆணைகள் ஒரு சூனிய வேட்டை அல்ல என்பதால் இந்த விடயத்தில் உணர்ச்சிகரமான எதிர்வினைகள் சீற்றங்கள் தேவையற்றன எனவும் இவ்வாறான கைது ஆணைகள் பிறப்பிக்கப்படும் வேளை அவற்றை ஃபொரன்சிக் புரோசஸ் எனப்படும் தடயவியல் சார்ந்த செயல்முறையாகவே நோக்கிக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வாதம் செய்துள்ளார். அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் இருந்து எழுந்த இந்த விடயத்தை இந்த பதிவு ஆழமாக நோக்கிக் கொள்வதற்கு காரணங்கள் உள்ளன. ஏனென்றால் இதே அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ஐசிசி தான் தமது இனத்தின் மீது இலங்கையில் இடம்பெற்ற பெரும் உதிரப்பலிக்கு காரணமானவர்களை விசாரணை செய்ய வேண்டும் என ஈழத்தமிழ் மக்களும் கோரிக்கொள்கின்றார்கள். ஆகையால் ஐசிசியில் இருந்து எழக்கூடிய இவ்வாறான நகர்வுகளின் பின்னால் உள்ள பூகோள அரசியல் சூட்சுமங்களின் நகர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயம் சற்று ஆழமாக நோக்கப்படுகிறது. காசா மீதான போர்க்குற்றங்களுக்காக தன்னை கைது செய்யும் வகையில் அழைப்பாணைகள் கோரப்படும் நகர்வுகளை உடனடியாகவே நிராகரித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஜனநாயக நாடான இஸ்ரேலின் பிரதமரான தன்னை ஹமாஸ் கொலைகாரர்களுடன் இணைத்து கைது ஆணைகள் கோரப்படுவதை வெறுப்புடன் தான் நிராகரிப்பதாகவும் கூறுகிறார். ஆனால் ஐசிசியின் தலைமை வழக்கு தொடரோ இஸ்ரேலிய பிரதமர் மீதும் அதன் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் கைது ஆணைகள் கோரப்படுவதற்குரிய காரணங்களை கூறுகிறார். காசாவில் பலஸ்தீன மக்களை வேண்டுமெனவே பட்டினி சாவின் விளிம்பு நிலைக்கு தள்ளியதற்காகவும் பலஸ்தீன மக்களை வேண்டுமென்றே படுகொலை செய்வதற்காகவும் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநரின் கோரிக்கையாகும். ஆனால் ஐசிசியின் அட்டோர்னி ஜெனரல் எனப்படும் தலைமை வழக்கு தொடுநரின் பரிந்துரைகளை கணக்கில் எடுத்து ஐசிசி நீதிபதிகள் இவ்வாறான கைது ஆணைகளுக்கு அங்கீகாரத்தை வழங்கிக் கொள்வார்களா என்பதுதான் இப்போதுள்ள முக்கியமான ஒரு வினாவாகும். ஏனென்றால் இவ்வாறான கைது ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டால் ஐசிசியின் நூற்றி இருபத்தி நான்கு உறுப்பு நாடுகளும் நீதிமன்றத்தால் கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்து நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டிய கடப்பாடும் அவர்களை சார்ந்ததாகும். ஒன்றில் அவர்கள் இவ்வாறானவர்களை கைது செய்து ஹேக்கில் உள்ள நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும், இல்லையென்றால் அவ்வாறாக கைது செய்யப்படும் நபர்களை தமது நாட்டில் வைத்தே அவர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தவும் கூடும். இவ்வாறான கடப்பாடு ஐசிசியின் நூற்றி இருபத்தி நான்கு உறுப்பு நாடுகளுக்கும் உள்ளது. மத்திய கிழக்கு பிரச்சனையை பொறுத்தவரை இதுவரை எந்த ஒரு இஸ்ரேலிய தலைவரோ அல்லது பலஸ்தீன தலைவரோ ஐசிசியின் இவ்வாறான அனைத்துலக கைது ஆணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதால் தற்போதைய நகர்வு முக்கியமாக நோக்கப்படுகின்றது. இதனால் தான் ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநரின் இந்த கைது ஆணை கோரிக்கை நகர்வு வந்ததும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து ஜூதர்கள் ஒன்றுபட்டு இஸ்ரேலின் தேசிய ஒற்றுமை பிரதிபலிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்கள். பொதுவாகவே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை உள்ளூரில் கராராக விமர்சிக்கும் எதிர்க்கட்சி தலைவரான ஜாயிர் லபிட் கூட இந்த கைது ஆணை கோரிக்கைகளை கடுமையாக கண்டனம் செய்தார். இதேபோல இஸ்ரேலிய போர் அமைச்சரவையில் பங்கெடுக்கும் அமைச்சரான பெனி கான்ஸும் ஐசிசியின் இந்த அணுகுமுறையை வரலாற்று குற்றம் என சாடினார். ஐசிசியின் இந்த முடிவு அமெரிக்காவிலும் தற்போது கடுமையான அதிர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இஸ்ரேலிய தலைவர்களை கைது செய்யும் கோரிக்கையை அபத்தமானது என அமெரிக்க தலைவர்கள் எதிர்வினையாற்றியுள்ளார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்படும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அமெரிக்கா எப்போதுமே துணை நிற்கும் என குறிப்பிடும் ஜோ பைடன் israel இனப்படுகொலை செய்வதான குற்றச்சாட்டை அமெரிக்கா நிராகரிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இல்லையென்றால் வெளியுறவு அமைச்சரான ஆண்டனி பிளிங்கனும் ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநரின் கோரிக்கையை வெட்கக்கேடானது என விவரித்தார். இந்த நிலையில் ஜெர்மனியும் ஐசிசி கோரும் கைது ஆணைகளின் முடிவுக்கு வருத்தம் தெரிவித்தது. பிரித்தானியாவும் இத்தாலியும் இந்த கைது ஆணை கோரிக்கைகளை கராராக கடுமையாக விமர்சித்துள்ளன. ஆனால் மறுபுறத்தே மேற்குலக தரப்பில் ஐசிசி தலைமை வழக்கு தொடுநரின் முடிவை ஆதரிக்கும் ஒரு முக்கிய நாடாக பிரான்ஸ் பதிவாகியுள்ளது. அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் சுதந்திரம் மற்றும் மனிதகுலத்தின் மீது குற்றங்களை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தண்டனைகளை பெற முடியாமல் தப்பிக்க முடியாது எனவும் பிரான்ஸ் குறிப்பிடுகின்றது. இதேபோல ஐசிசியின் தலைமை வழக்கு தொடுநர் கோரும் கைது ஆணைகளை பலஸ்தீனர்களின் முக்கிய பாதுகாவல் நாடான தென்னாப்பிரிக்காவும் வரவேற்றுள்ளது. ஏற்கனவே ஐநாவின் உயர்ந்த நீதித்துறை அமைப்பான ஐசிஜே இல்லையென்றால் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எனப்படும் அனைத்துலக நீதிமன்றத்தில் அண்மைய மாதங்களில் இஸ்ரேலுக்கு எதிராக பல முறையீடுகளை தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்தமை இந்த இடத்தில் நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்குகளில் israel காசாவில் இனப்படுகொலை செய்ததான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதேபோலவே மனித உரிமை கண்காணிப்பு அமைப்பும் அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் குழுவும் ஐசிசியின் முதன்மை சட்டவாளர் கோரும் இந்த கைது ஆணை கோரிக்கையை ஆதரித்துள்ளன. இந்த நிலையில் இப்போது தொழில்நுட்ப ரீதியாக இந்த விடயத்தை ஈழத்தமிழர்களை மையப்படுத்தி திருப்பிக் கொண்டால், ஒரு பேச்சுக்காக ஸ்ரீலங்காவின் போர்க்குற்ற முகங்கள் மீது ஒருவேளை நாளையே ஐசிசியின் தலைமை வழக்குரைஞர் ஒரு கைது ஆணை பரிந்துரையை விடுத்துக் கொண்டால் எவ்வாறான எதிர்வினைகள் அனைத்துலக அரங்கிலிருந்து எழுந்து கொள்ளும் என்பதை ஈழத்தமிழர்களும் நோக்கிக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தில் தனது மேற்குலக பங்காளி நாடுகளிலிருந்து வேறுபட்டு குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஆதரவை தெரிவிக்கும் பிரான்சும் தென்னாப்பிரிக்காவும் தான் தற்போதைய நிலையில் ஈழத்தமிழர்களுக்கு சாதகமான முன்னுதாரணங்களாக இருக்கக்கூடும். ஆனால் இலங்கை என வந்தால் அந்த நாடுகள் கூட தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீலங்காவின் போர்க்குற்ற முகங்களை அனைத்துலக கூண்டில் ஏற்ற சம்மதித்துக் கொள்ளுமா என்பதும் இன்னொரு விடயம். ஆகையால் ஐசிசியின் விசாரணைகளை இலங்கையில் இடம்பெற்ற தமிழின படுகொலைக்காக ஐசிசியின் விசாரணைகளை கோரிக்கொள்ளும் தரப்புகளும் ஐசிசியின் நகர்வுகளுக்கு பின்னால் உள்ள பூகோள அரசியல் தாக்கங்களை எதிர்கொள்ளும் வகையில் தமது ராஜதந்திர வலுவை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் இங்கு புரிதலுக்குரிய விடயமாகும். பிரான்சை பொறுத்தவரை இந்த விடயத்தில் அதன் நிலைப்பாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பெரியதொரு பிளவு நிலை உருவாகியுள்ளது. israel மீது கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்க தயாராக இருக்கும் சில மேற்குலக நாடுகளில் பிரான்சும் ஒன்றாகும். ஏற்கனவே ஐநா பாதுகாப்பு பேரவையில் அமெரிக்கா போர் நிறுத்த தீர்மானங்களை தனது வீட்டோ எனப்படும் வெட்டுரிமை வாக்கால் நிராகரித்த போது அதனை பிரான்ஸ் கடுமையாக விமர்சித்திருந்தது.
ஆகையால் தமது இனத்தின் மீதான படுகொலைகளுக்கு ஐசிசியில் நீதி கோர முனையும் தமிழர்களும் தாம் ஆபத் பாந்தவனாக நினைக்கக்கூடிய நாடுகளின் பின்னால் உள்ள சூட்சுமங்களையும் அதேபோல தாம் ராஜதந்திர பணிகளை தீவிரமாக செய்ய வேண்டிய நாடுகள் குறித்த புரிதலையும் கொண்டிருக்க வேண்டும் என்பதே இங்கு இறுதியாக உள்வாங்கப்பட வேண்டிய விடயமாகும். இவை ஐசிசி நகர்வுகளுடன் இலங்கை நிலவரங்களையும் தொட்டு வந்த பதிவு. இறுதியாக ஈரானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஈரானிய அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி இஸ்ரேலிய செயற்திட்டத்தின் சதிகளால் படுகொலை செய்யப்பட்டதான ஊகங்கள் தொடர்ந்தும் வெளிவரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் இதுவரை அதிகாரபூர்வமாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரிகளையும் அதன் அணு விஞ்ஞானிகளையும் குறிவைத்து பல ஆண்டுகளாகவே israel பல தாக்குதல்களை நடத்தி அவர்களின் கதைகளை முடித்திருப்பதால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் இஸ்ரேலிய புலனாய்வு துறைக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்ற ஊகங்கள் தொடர்கின்றன. இந்த விபத்துக்கு பின்னால் இஸ்ரேலின் தேசிய புலனாய்வு அமைப்பான மொசாத் இருந்தால் அது ஆச்சரியமான ஒரு விடயமல்ல என சில பாதுகாப்பு ஆய்வாளர்களின் கிசுகிசுப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் ஈரானிய அரசு தலைவர், ஈரானிய வெளியுறவு அமைச்சர் உட்பட்ட ஒன்பது பேர் உலங்கு வானூர்தி விபத்தில் கொல்லப்பட்ட பின்னர் ராய்டர் ஊடகத்துக்கு கருத்துரைத்த தனது பெயரை வெளியிட விரும்பாத இஸ்ரேலிய புலனாய்வு அதிகாரி ஒருவர் இந்த விபத்தின் பின்னணியில் தங்களுக்கு பங்கு இல்லை என குறிப்பிட்டாலும் ரைசியின் கொலையில் இஸ்ரேலின் பங்கு குறித்த சதி கோட்பாட்டு ஊகங்கள் தொடரவே செய்கின்றன. இந்த நிலையில் உலங்கு வானூர்தியில் கொல்லப்பட்ட அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் ஏனையோருக்குரிய இறுதிச் சடங்குகள் இன்று காலை ஆரம்பித்துள்ளன. இவை எதிர்வரும் வியாழன் வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வியாழன் இரவு இப்ராஹிம் ரைசியின் உடல் மஷாத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. தப்ரிஸ், ஹோம், தெஹ்ரான் மற்றும் மசாத் ஆகிய இடங்களில் இறுதிச் சடங்குகள் இடம்பெற உள்ளன. உலங்கு வானூர்தி விபத்தில் பலியானவர்களின் உடலங்கள் இன்று தப்ரிஸில் அதன் தியாகி சதுக்கத்திலிருந்து தப்ரிஸ் மொசல்லா வரை பேரணியாக கொண்டு செல்லப்பட்டது. இவ்வாறாக பேரணியாக கொண்டு செல்லப்பட்ட உடலங்கள் பின்னர் ஷியாட் நகரமான கோமுக்கு மாற்றப்பட்டன. இன்று மாலை உடலங்கள் தெஹ்ரானின் பெரிய மசூதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. நாளை தெஹ்ரானில் பெருமளவில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. இறுதியாக வியாழனன்று ரைசியின் உடல் மசாத்தில் உள்ள இமாம் ரேசா மசூதிக்கு மாற்றப்படும். அங்கு ஈரானிய உயர் ஆன்மீக தலைவர் அலி கமேனி இப்ராஹிம் ரைசியின் உடலுக்கு பிரார்த்தனை நடத்திய பின்னர் அன்றிரவு ரைசியின் உடல் மஷாத்தில் அடக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானிய அரசியலமைப்பின்படி எதிர்வரும் ஐம்பது நாட்களுக்குள் அரசு தலைவர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நியதி இருப்பதால் ஈரானின் புதிய அரசு தலைவர் தேர்தல் எதிர்வரும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.